ஹாய் காய்ஸ், ஒரு ப்ரோவா சிஸ்டரான்னு தெரில, உங்கள் ஊரில் பீடி என்ன விலை அப்படின்னு கேட்டாங்க. ஆயிரம் பீடி சுற்றி கட்டி கொடுத்தாதான் இரநூத்தம்பது ரூபா கொடு கொடுப்பாங்க ஆயிரம் பீடிக்கு. ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி நனைச்சி ஊற வச்சிடணும். ஒரு பக்கெட்டில் இது போட்டு நல்லா ஊற வச்சதுக்கப்புறம் கட் பண்ணணும். பாருங்க, இந்த மாதிரி கட் பண்ணி இதோ இந்த மாதிரி இதை வந்து புகலைன்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில். இந்த புகலை வச்சு இந்த தூளை வச்சு சுற்றி அதுக்கப்புறம் புண்ணி மூடணும். அதை வந்து அந்த ஓப்பனாக இருக்கும், அதை மூடிட்டு அதுக்கப்புறம் கட்டிட்டு அதுக்கப்புறம் அந்த பண்ணெல்லாம் கட்டினதுக்கப்புறம் ஆயிரம் பீடி சேர்ந்ததுக்கப்புறம் தான் இரநூத்தம்பது ரூபா கொடுப்பாங்க. அதை கட்டி கொடுத்தாதான். ஒரு சிஸ்டர் வந்து நாங்கள் வந்து குழந்தை வச்சுட்ருக்கோம் சிஸ்டர், எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், இந்த தொழில் வந்து எந்த ஊரில் செய்கிறாங்க எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு. சாரி, நீங்கள் எங்கே இருக்கீங்க நாங்கள் எங்கே இருக்கோம்னு எங்களுக்கு தெரியாது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் குழந்தை வச்சுருக்கீங்கன்னு சொல்கிறீங்க, இது வந்து டஸ்ட் நிறையா, ட இது யூஸ் பண்ணவே கூடாது, புற்றுநோய் வரும், கேன்சர்லாம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எங்கள் ஊரில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த தொழில் கேர்ள்ஸ் பார்த்திங்கன்னா விவசாயம் கொள் தோட்டத்தில் வேலை செய்வாங்க. தோட்டத்தில் வேலை செஞ்சதுக்கப்புறம் வேலை இல்லாத பட்சத்தில் இந்த மாதிரி வீட்டில் கைத்தொழிலாக பீடி சுற்றுவாங்க. அதனால் இது செய்யாதீங்க. உங்கள் வீட்டை சுற்றி என்ன தொழில் இருக்கோ இருக்கும், கண்டிப்பாக எல்லா ஊர்லேயும் ஏதாவது ஒரு தொழில் இருக்கும், அதை செஞ்சு செய்யுங்க. இது செய்யாதீங்க. இன்னும் மேக்ஸிமம் நான் வந்து நீங்கள் ஏன் செய்கிறீங்கன்னு கேட்பீங்க. எங்கள் அம்மா வந்து கற்றுக்கிட்டாங்க. எங்கள் அம்மாவை சின்ன வயசுலேருந்து பார்த்து பார்த்து நான் கற்றுக்கிட்டேன். எங்கள் ஊரில் இது ஒன்றா கைத்தொழில்னு வேறு பார்த்தா இப்போ தான் ஊதுவத்தி கம்பெனிலாம் வந்திருக்கு. அம்மா வந்து வெளியில் போக மாட்டாங்க, அதனால வீட்டிலே இருக்கிறதுனால அந்த தொழில் செய்கிறாங்க. நான் வந்து ஒர்க்குக்கு அப்பப்போ சமையல் கேட்ரிங் போவேன். நீங்களே பார்த்துருப்பீங்க வீடியோவில். அதனால் இது அம்மாவுக்கு ஹெல்ப்பிங்காக தான் நான் பண்ணிகிட்டு இருக்கேன். இது வந்து என்னுடைய தொழில் இல்லை, ஓகேங்களா?